Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், கடிதங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நேரடி பணி நியமனம் பண்ணுறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் படிகள் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கடிதங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் செயல்படும் மாணவர் விடுதிகளில் காலியாக உள்ள இருபத்தி நான்கு சமையலர் பணியிடங்களும், பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படும் மாணவர் விடுதிகளில் காலியாக உள்ள பதினெட்டு சமையலர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறு. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். பிற மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் விண்ணப்பிக்க முடியாது. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் சமையல் பணியில் அனுபவம் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா கலெக்டர் அலுவலகத்தில் செயல்படும் ஆதி திராவிடர் நலத்துறை அலுவலகத்தில் பெற்று அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது பதிவஞ்சலிலோ விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.